Hi friends, welcome to Sandhya kutty Channel. Sandhya kutty சேனலுக்கு உங்களை நான் அன்போடு நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது அடுப்பு தாங்க செய்திருக்கோம். அந்த புது அடுப்பு பார்த்தீங்கன்னா நிறைய மேஸ்திரி வந்து நாங்கள் சொன்னோம், அதை செய்யறதுக்காக யாருமே வரலைங்க. லாஸ்ட்ல நானும் எங்கள் மாமாவும் சேர்ந்து தான் வந்து இந்த அடுப்பை வந்து ரெடி பண்ணோம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் எங்களுடைய அடுப்பு. இந்த அடுப்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இது நானும் எங்கள் மாமாவும் சேர்ந்து செய்த அடுப்பு. இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். இனிமேல் வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து இந்த அடுப்பு மூலியமாக தான் நான் செய்ய போகிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம இன்றைக்கி பால் காய்ச்சிடலாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக வந்து கோலம் போட்டுடலாம். பாருங்கள், இப்போல்லாம் நம்ம கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கலாங்க. எப்போவுமே வந்து அடுப்பு புது அடுப்பு வந்து செய்யும் போது மஞ்சள் குங்குமம் வச்சு தான் நம்ம அடுப்பை வந்து பற்ற வைக்கணும். அதனால் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கிறேங்க. இப்போ பாருங்க, கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மூணு இடத்துலையுமே வந்து இது போல் நான் சேர்த்து விட்டுக்கிறேன். பார்க்கறதுலாம் இருக்கும். இது வச்சுக்கிட்டு இப்போ நம்ம குங்குமம் வச்சிடலாங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம எல்லாம் வச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்புக்கு வச்சுக்கலாம். மெயினாக வந்து இந்த அடுப்புக்கு நீங்கள் வைக்கணும்.
இப்போ நம்ம பால் காய்ச்சிக்கிறதுக்காக புது பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டோம் ஸ்டீலில். இப்போ அதுக்குமே வந்து மஞ்சள் வந்து பூசி விட்டுக்கலாங்க. மங்களகரமாக வந்து நம்ம எல்லா பொருளுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பூசி விட்டுக்கிட்டோம். இப்போ வந்து குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம குண்டா வச்சுக்கலாம். இப்போ பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெறுமனே வந்து பால் மட்டும் காய்ச்சினீங்களன்னா கீழே வந்து அடி பிடிக்கும். தண்ணியை சேர்த்து நீங்கள் கொதிக்க வைக்கணும். இப்போ வந்து நம்ம சேர்த்துருக்கிற பால் வந்து நல்லாவே பொங்கி வருது. இப்போ பாருங்க, நம்ம பால் காய்ச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ அந்த பால் காய்ச்சி எடுத்துட்டு வந்ததை வந்து நம்ம பால் பாயசமா நம்ம செய்துக்கலாங்க. இப்போ பால் பாயாசம் எங்க மாமாக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். முழுமையா எங்க மாமா தான் வந்து அந்த அடுப்பை கட்டுனதுனால அவருக்கே வந்து நான் இந்த பால் காய்ச்சி அது மூலியமா வந்து நான் பால் பாயசம் செய்து கொடுக்கலான்ட்டு நினைக்கிறேன். நான் நாங்கள் ரொம்பவே ட்ரை பண்ணங்க. மேஸ்திரிங்க நிறைய பேரை வந்து கூப்பிட்டோம். அவங்க வந்து அடுப்பெல்லாம் வந்து செய்ய போறதில்ல, நாங்கெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்க முயற்சினாலேயே நாங்க வந்து அந்த அடுப்பை கட்டி முடிச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த அடுப்பு மூலியமா வந்து பால் பொங்க வச்சு செஞ்சதுனால எங்க மாமாவுக்கு ரொம்பவே பிடிச்ச பால் பாயாசம் வந்து நம்ம இன்னைக்கு மாமாக்கு செய்து கொடுத்துடலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் வந்து பால் பாயசம் செய்ய போறேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேமியா வந்து சேர்த்து விட்டுக்கலாம். கொதிக்கிற தண்ணியில தான் வந்து நம்ம சேமியா வந்து கலக்கணும். சேமியாவே இது மாதிரி கலந்து கொடுத்துக்கலாங்க. நம்ம கொதிக்கிற தண்ணியில சேர்க்கறதுனால சட்டுன்னு இந்த சேமியா நல்லா வெந்து வந்துடும். சேமியா நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆகுங்க. நீங்க எந்த சேமியா வேணுமானாலும் எடுத்துக்கலாம்.
பாருங்க, சேமியா வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம ஒரு சேமியை எடுத்து அழுத்தி பார்த்தோம்னா நல்லா நசுங்கி வரணுங்க. அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பாருங்க, பார்க்கும் போதே தெரியுது உங்களுக்கு. இது போல எடுத்து அழுத்தி விட்டோம்னா நல்லா மசிஞ்சு வரணும். மசிஞ்சு வந்த பிறகு நம்ம காய்ச்சி வச்ச பாலை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து திக்கான பாலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்ப அது ஒரு கொதி மட்டும் வரட்டுங்க. ஒரு கொதி வந்த உடனே நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது போல திக்கான பால் சேர்த்து பால் பாயசம் செய்யும் போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால நான் திக்கான பாலே நான் சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, பால் நல்லாவே பொங்கி வருது. இந்த ஸ்டேஜ்ல உங்க சுவைக்கு ஏற்ப சர்க்கரை வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்றதுனால நூறு கிராம் அளவுக்கு கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு வாசனைக்காக ஏலக்காவும் சுக்கும் சேர்ந்த மாதிரி நான் பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. அது வந்து ஒரு ரெண்டு பிச்சு அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம என்ன வந்து ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூணு பேர் அளவுக்கு தான் நம்ம பாயசம் வந்து செய்துட்டு இருக்கோம். அதனால ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். இப்ப இந்த சர்க்கரை வந்து முழுமையா கரைஞ்சி வரட்டுங்க. அது வரைக்கும் கொதிச்சு வந்தாவே போதுங்க. இப்ப ஹை ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. பாருங்க, சர்க்கரையும் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் வந்து நல்லா வறுப்பட்டு வச்சிருக்கேன். அதையும் வந்து இதோட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சுவையான பால் பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாத்திட்டு மாமாவுக்கு கொடுத்து விட்டுடலாங்க. சுட சுட பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஒரு கப்புக்கு மாத்திக்கலாம். புது அடுப்பு வச்சு நல்லா பாலும் பொங்க வச்சுட்டு பால் பாயாசமும் நம்ம ரெடி பண்ணிட்டுங்க. இந்த புது அடுப்பு செய்தது, அதில் பால் காய்ச்சி பால் பாயசம் செய்தது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.